ஹாய் மக்களே வணக்கம். Biggboss season 9 நம்ம புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை எங்களுக்கு தெரியுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா பார்வதியும் கம்ருதின் பேசியிருக்காங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, நிறைய ஃபேமிலிஸ் வந்து போகிறாங்க. ஸோ அந்த ஃபேமிலிஸ் எல்லாம் நம்மகிட்ட பேசும்போது உண்மையாகவே நல்ல ஒரு எமோஷன்ஸாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியிலேருந்து வரவங்க யாருமே வந்து பிரிச்சுலாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாருமே ஒரே ஃபேமிலி மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ உண்மையாகவே அந்த எமோஷன்ஸ் அந்த ஃபீலிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது கம்ருதின்னு சொல்லிட்டு கம்ருதி ஷேர் பண்ணுறாங்க. கம்ருதியுமே ஆமாம், எனக்குமே உண்மையாகவே சபரி அவங்க அம்மா சொன்னதெல்லாம் உண்மையாகவே ரொம்ப ஒரு நெருடலாக தான் இருந்தது, நல்லாயிருக்கு. ஸோ நம்ம ஃபேமிலி எப்போ வருவாங்கன்ற மாதிரி ரொம்ப வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பார்வதி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நம்ம ஃபேமிலி வரும்போது தயவுசெய்து நீ வந்து எதுவும் கோவப்படாத, எதுவும் வேகமாக பேசிடாத, அவங்க என்ன பேச வராங்க என்ன சொல்ல வராங்கன்றத நம்ம வெயிட் பண்ணி கேட்போம். அவங்க சொல்லி முடிச்ச அப்புறம் நம்ம ரியாக்ட் பண்ணுவோம், ஏன்னா அதுதான் கரெக்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க வராங்க, கண்டிப்பாக அவங்க ஏதாவது நம்ம எங்கேயாவது தப்பு பண்ணியிருப்போம். ஸோ அதை சுட்டி காட்ட தான் செய்வாங்க. ஸோ நம்ம வந்து அது தப்பாக இருக்கும் பட்சத்தில் திருத்திக்கலாம், இல்லைன்னா நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்குன்னா நம்ம அவங்கள வந்து கன்வீனியன்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பார்வதி. இதை கேட்ட கமருதீனுமே ஓகே நீ சொல்கிறது கரெக்டு தான் பார்வதி, நம்ம வந்து பொறுமையாக இருப்போம், அவங்க வந்து என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம், விட்டு பிடிக்கலான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரோரா வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. மேபி ஃபேமிலி நினச்சி அழுறாங்களா என்னென்னு தெரியல. பார்ப்போம் இன்றைக்கி எபிசோடில் அடுத்த தகவல் எதாவது கிடச்சதுன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோலாம் ஷேர் பண்ணுற மக்களே. நன்றி.